மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோக்குள்ள என்ன விடயம் பேச போறேன் அப்படின்றத சொல்ல முதல் வந்து இவ்வளவு நாளும் கிருஷ்ணா அவர்களை எப்படி நேசிக்கிறீங்களோ அதே போல மார்ச் 11ஆம் தேதியில இருந்து நம்ம கிருஷ்ணா அவர்களுக்காக ஒரு வீடியோ போட்டதுல இருந்து பல உறவுகள் வந்து நமக்கு வந்து கிடைச்சாங்க. ஸோ அதுலயும் வந்து இப்ப வரைக்கும் நம்மளுடைய எந்த வீடியோவா இருந்தாலும் சரி விடாம டானிஸ் வியூ என்னுடைய முதலாவது சேனலா இருக்கட்டும், Danni's talk என்னோட ரெண்டாவது சேனலா இருக்கட்டும், டனிஸ் PS Tamil gaming அந்த கேமிங் சேனலா இருக்கட்டும், நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கின்ற உறவுகள், கிருஷ்ணாவின் உறவுகள், கிருஷ்ணா மூலம் கிருஷ்ணான்ற ஒரு பேரை போட்டதனால நமக்கு ஒரு அம்மாவா அப்பாவா தங்கச்சியா அக்காவா அண்ணாவா சகோதரமா நண்பர்களா கிடைத்த உறவுகள், நம்மளை பார்க்குற உறவுகள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய சப்போர்ட் அது வந்து நமக்கு அவ்வளோ ஒரு பூஸ்டாக இருக்குது, பாசிட்டிவிட்டியாக இருக்குது. அதுலேயும் ஒரு ஹேர் ஸ்டைல் தலை எழுப்பு நல்லா இருக்கு மகன், வாழ்த்துக்கள் மகன் அப்படின்ற மாதிரி அந்த கமெண்ட் பண்ணுற மனசு இருக்குல்ல அம்மாமார் சகோதரிமார், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. எனக்கு என்னத்தை தோணுதோ நம்ம வந்து பேசிடுவோம். ஸோ சொல்லணும்னு தோணுச்சு. நன்றிகள். ஏன் நம்ம இதை வந்து இவ்வளோ தூரம் இந்த விடயத்தை சொல்றோம்னா, நம்ம வந்து யூடியூப் ஆரம்பிக்கக்குள்ள 2020 ஜூன் 8 ஆரம்பிக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து அந்த வாட்ச் ஹவர்ஸ் 4000 வாட்ச் ஹவர்ஸ், 1000 subscribers அது இருந்தால் தான் நம்மளால ஏர்ன் பண்ண முடியும் யூடியூப்ல. அதுவும் நம்மளுடைய வீடியோக்களை போடணும், அடுத்தவங்க வீடியோக்களை போடக்கூடாது. இப்போ நம்ம பேசலாம், இப்போ யூடியூப்ல நடக்கிற விடயங்கள் அடுத்தவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பேசலாம், ஆனால் அவங்களோட காணொலிகளை வந்து எடுத்து போடக்கூடாது. அப்ப நம்ம ஒரு டைம் வந்து அந்த டைம்லையும் சரி, அதுக்கப்புறம் 4000 வாட்ச் ஹவர்ஸ், 1000 வாட்ச் ஹவர்ஸ், 1000 subscribers அதை தாண்டினதுக்கு அப்புறம் சரி, சில சொந்தக்காரங்க கூட கேட்டா கூட ஃபாரின்ல இருக்காங்க, ஃபாரின்ல இருக்கிறவங்க பிரான்ஸு, ஜெர்மனி, ஸோ இப்படி இருக்கிறவங்க சில பேர் அப்பா சைடும் சரி, சில பேர் அம்மா சைடும் சரி, இன்டர்நெட் இது காசு போகுது, கரண்ட் காசு போகுது, ஸோ அப்படியெல்லாம் பார்க்க முடியாதுன்னு பேசி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சரியா, என்னடா இது அப்படின்ற அப்ப நமக்கு எல்லாமே வந்து அப்படி அதை தாண்டி தான் நம்ம இப்படி அப்படியான நபர்களெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்திருக்கோம். அடுத்தது வந்து இன்னொன்று வந்து ஏன் இப்படி பேசிக்கொண்டே வீடியோ போடுற, ஏன் பிக் பாஸை பற்றி போடுற, ஏன் இப்படி உட்காந்து பேசிக்கொண்டு போடுற, இப்போ நான் இந்த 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 பாரு இவன் வெளியில போய் போடுறான், இவனுக்கு எவ்வளோ வியூ வருது, அவன் வெளியில போய் போடுறான், அவனுக்கு எவ்வளோ வியூ வருது, சரி அவன் அவங்கள மாதிரி வெளியில போய் வீடியோ போடேன் அப்படின்னு அவன் அப்படி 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 சொன்னவங்க. இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கை நம்ம எல்லாருக்குமே வந்து கடவுள் வந்து ரெண்டு கண்ணா இருக்கட்டும், ரெண்டு காதா இருக்கட்டும், மூக்கா இருக்கட்டும், வாயா இருக்கட்டும், எல்லாத்தையும் விட அறிவா இருக்கட்டும், எல்லாருக்குமே தனித்தனியே தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவங்க அவங்க அவங்களுக்கு என்னென்ன விருப்பம், எது விருப்பமோ, எது எது வருதோ, எதை விரும்புறாங்களோ, எதை நோக்கி பயணிக்க விரும்புறாங்களோ அதை அவங்க பண்ணட்டும் தான். இல்லப்பா நீ இதை ஷேர் பண்ணிக்கோ அப்படின்னு கடவுள் வந்து வரையல. அப்ப இப்ப நம்ம சைட்ல இருக்கிறதுகள் எல்லாம் எப்படின்னா, அடுத்தவனை 10ஓட 11வதா போ, 100ஓட 101வதா போ அப்படின்னு சொல்றதுகள். இல்ல அப்படின்னா அந்த நெகட்டிவிட்டி முடியாது. அது எப்படி ஆரம்பிக்கக்குள்ள 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் நான் எடுக்கணும் அப்பதான் உழைக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்குள்ள 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி வருவாங்க அப்படின்னு சொன்னவங்க அமெரிக்கால இருக்கிறவங்க. அடுத்தது வந்து சிலது தெரியாம பேசும், அது லட்சக்கணக்கில் வியூ வந்தா தான் காசு வர முடியும். 400 வியூக்கு எனக்கு $5 வரும். சரியா? அப்ப அந்த தெரியாம நெகட்டிவிட்டியை பரப்புறது, அந்த முடக்கிற கூட்டம், ஒரு முயற்சி ஆரம்பிக்கும் முதலே முடக்கிற கூட்டங்கள், ஸோ நெகட்டிவ் வைப்ஸ் இதெல்லாமே. ஸோ அப்போ அப்படி பார்த்து நம்ம வந்து கொண்டிருக்கோம். அப்போ அப்பைக்குள்ள மனிதர்கள் இப்படி மட்டுமில்லை இப்படியும் இருப்பார்கள் அப்படின்னா அதை படங்கள்ல பார்த்துருப்போம். பிக் பாஸ் டைம்ல ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அவங்களுக்காக இப்படி இருந்த மக்களை பார்த்துருப்போம். பட் ஒரு ரியல் மனிதருக்காக, நம்ம லைஃப்ல ஒரு மனிதருக்காக ஒரு இப்படி ஒரு மக்கள் படை, ஒரு பாசிட்டிவான அன்பான மக்கள் படையை கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல தான் பார்த்தேன். அந்த மக்கள் படை என்னையும் ஆதரிப்பது, என்னையும் மகன் அப்படின்னு சொல்வது, சகோதரம் அப்படின்னு சொல்வது நம்ம லைஃப்ல அச்சீவ் பண்ண ஒரு பெரியது ஒரு அச்சீவ்மெண்ட். சரியா? அது வந்து மறக்க முடியாது. இப்ப நம்ம ஒரு துறையில இருந்து அவார்ட் தருவாங்கல்ல, ஸோ எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அவார்ட்டை நான் இதை எடுத்துக்கிறேன். எப்பயும் இது வந்து நம்ம மறக்க மாட்டோம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அகைன் கிருஷ்ணா அவர்களுடைய பதிலடி. நேற்று போட்ட காணொலியிலே அந்த பதிலடி வந்து கொடுத்துட்டாரு, ஆல்மோஸ்ட் கொடுத்துட்டாரு. கிருஷ்ணா அவர்கள் வாயால சொல்லாம, இந்த பாருங்கடா கண்ணுங்களா, கண்ணு இருக்கா பாருங்க, காது இருக்கா கேளுங்க, உணர்வுகள் இருக்கா புரிஞ்சு கொள்ளுங்கன்ற மாதிரி மனுஷன் பண்ணி காமிச்சிட்டாரு. அது என்ன அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்மளுடைய Losliya மேம் அவர்கள், அவங்க வந்து அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, is a wonderful human. அதே நேரத்தில் அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்க காரணம் என்னன்னா, இந்த 4 பேர் என்ன சொல்லுவான், 3 பேர் என்ன பார்ப்பான், இந்த 10 பேர் என்ன நினைப்பான், அதை பற்றி அவங்க கேரே பட மாட்டாங்க. அவங்கள சூழ்ந்திருக்கிறவங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி இது. அப்போ அந்த அவங்க வாழ்க்கை அவங்க எதை நோக்கி போகணுமோ அதை நோக்கி போவாங்க. இந்த நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்னது போலதான், 1000 பேர் 1000 சொல்லுவான், அடுத்தவன் பேர் தான் அரசியல்வாதி. அதெல்லாம் கேட்டோம்னா நம்ம போக முடியாது. ஸோன்ற மாதிரி Losliya மேம் அவர்களுடைய அந்த ரூட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த கான்ஃபிடன்ட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க பண்ண ஒரு தரமான செய்கை, அதை பற்றி ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது நல்லூரில் நடந்த தரமான சம்பவங்கள், காலம் படிப்பிக்கிற பாடங்கள் பொய்களுக்கு. சரியா? அது என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய SK Krishna அவர்கள் பொதுவா அவர் மீது வச்ச அத்தனை குற்றச்சாட்டுக்குமே மனுஷன் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அது கிருஷ்ணா அவர்களுக்கு வந்து இப்ப சில பேர் சொல்லுவாங்கல்ல, இது கடவுளின் சித்தம், கடவுளின் விருப்பம், கடவுள் தான் பண்ணுகின்றார், பண்ணி கொண்டிருக்கார் அப்படின்னு. இப்ப கிருஷ்ணா அவர்கள் மீது என்ன ஒரு பல குற்றச்சாட்டுகள்ல ஒரு குற்றச்சாட்டு என்ன, புலம்பெயர்ந்த உறவுகளை ஏமாத்திட்டாரு, புலம்பெயர்ந்த உறவுகளோட நம்பிக்கையை வீணடிச்சிட்டாரு, புலம்பெயர்ந்த உறவுகளோட காசை கொள்ளையடிச்சிட்டாரு, புலம்பெயர்ந்த உறவுகள் வெறுக்கிறாங்க அப்படின்னு. ஆனா மனுஷன் இத்தனை நாள் போட்ட வீடியோக்கள்ல அந்த புலம்பெயர்ந்த உறவுகள் கிருஷ்ணா மீது எவ்வளவு மரியாதை வச்சிருக்கு, மதிப்பு வச்சிருக்கு, அன்பு வச்சிருக்கு, தங்க வீட்டு பிள்ளையா பாக்குது. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த யூடியூபரையும் எந்த மொழியிலையும் கொண்டாடாத அளவுக்கு ஒரு யூடியூபரை, யூடியூப் மூலம் அறிமுகமான ஒரு மனிதரை, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிற ஒரு நபரை கொண்டாடுகின்ற ஒரு காட்சிகளை, அதுவும் ரியல் லைஃப்ல நான் இது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது இதுதான் கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல. அப்ப கிருஷ்ணா மீது சுமத்தப்பட்ட பொய் குற்ற, அதாவது இந்த சோசியல் மீடியால கொள்ளையடிச்சிட்டான் கொள்ளையடிச்சிட்டான்னு மக்கள் மத்தியில ஒரு தப்பா காமிக்க நினைச்ச கூட்டத்துக்கு, தப்பா பொய்களை சொன்ன கூட்டத்துக்கு மக்கள் மத்தியில இவருக்கு ஒரு வெறுப்பு வரணும், புலம்பெயர்ந்த உறவுகளை இவரை கெடுக்க, இவரை வெறுக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சவர்களுக்கெல்லாம் கிருஷ்ணா அவர்கள் எப்படி பதில் சொல்லியிருக்காருன்னா, இங்க பாருங்க கண்ணுங்களான்னு யூகே ஃபுல்லா அங்க இருக்கிற உறவுகள் அவரை கொண்டாடுற விதம், அவருக்காக நேற்று ஒரு அம்மாவும் அப்பா அழுதாங்க பாருங்க. இதெல்லாம் நிஜத்துல யாருக்கு நடந்திருக்கு, இனிமேல் யாருக்கு நடக்குமான்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கிருஷ்ணாவை புலம்பெயர்ந்த உறவுகள் 100% 100 வீதமான புலம்பெயர்ந்த உறவுகள் கிருஷ்ணா மீது மரியாதை வச்சிருக்காங்க, அன்பு வச்சிருக்காங்க, தங்க வீட்டு பிள்ளையா சகோதரமா பாக்குறாங்க. இதுதான் உண்மை. அப்போ அந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி அவர் மீது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு வீடியோ, அடுத்தது வந்து அதை பரப்புனவர்கள், அதுக்கப்புறம் காசுக்கு கூலிக்கு வேலை செய்த எலும்பு துண்டை கவிட்டு பேசின வாய்கள், அதுகள் சொன்ன பொய்கள் அத்தனைக்கும் கிருஷ்ணாவின் பதிலடிகள், அவரின் உண்மைகள் எப்படி பேசுதுன்னா வெளிச்சம் போட்டு வீடியோ போட்டு காமிக்கிறாரு. நீங்க சொன்ன பொய்க்கு இதுதான்டா பதில் அப்படின்ற மாதிரி. Hats off Krishna. இதே கடவுள் பண்ண வைக்கிறாரு. கடவுளோட இருக்கிறவங்களுக்கு கடவுள் வந்து அவங்க வார்த்தை மூலம் பதில் சொல்ல மாட்டாரு, அவர் நடத்தி காமிப்பாரு. அதை கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல அந்த ஆண்டவர் வந்து பண்ணுவது சிறப்புமா. சரிங்களா? இதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படி என்பதை சொல்லுங்க. இதெல்லாம் சாட்சிகள், கிருஷ்ணாவின் உண்மை பேசுகின்ற சாட்சிகள். சரியா? நேத்து வீடியோல நம்ம அழுதுட்டோம். அந்த அந்த அம்மா அழைக்குள்ள நமக்கு அழுக வந்துட்டு, என்னோட ஒரு சகோதரி ஒருத்தங்க புதுசா வந்து பார்த்தாங்க, யார் ப்ரோ இவரு? ஸோ இப்படியும் மனிதர்களுக்காக அழ ஒரு கூட்டம் இருக்கா? நடிகர்களுக்கு கொண்டாடி பார்த்துருக்கோம். இப்படி ஒரு சக யூடியூபரை, சக மனிதர் கொண்டாடுற ஒரு கூட்டங்கள் உறவுகள் இருக்கான்னு அவங்க வியந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிருஷ்ணாவோட அதை வீடியோஸ் எல்லாம் பார்க்க சொன்னேன். இதான் கிருஷ்ணா, உண்மை உள்ள மனிதன் அழிந்ததா சரித்திரமே இல்லடா. அதுவும் கடவுளோட இருக்கிறவனை தொடக்கூட முடியாது.
அதுக்கு கிருஷ்ணா சாட்சி. மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. Mister Krishna is always great. Okay, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Losliya மேம் அவர்கள். எனக்கு 10ஓட 11ஆ போறவங்கள பிடிக்காது. 4வது பேர் 5வது பேர் என்ன நினைப்பான் என்ன சொல்வான்றவங்கள நான் கிட்ட கூட நினைக்க மாட்டேன். முடியாது, கிடையாது, தெரியாது, புரியாது, அறியாது அப்படின்னு அந்த நெகட்டிவிட்டியா பேசுறவங்கள நான் கூடவே வச்சிருக்கல. ஏன்னா அதெல்லாம் ஃபுல் ஆஃப் நெகட்டிவிட்டி. பண்ணிடலாம், முடிச்சிடலாம், அறிஞ்சிக்கலாம், தெரிஞ்சிக்கலாம் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். Losliya மேம் அவர்கள் அந்த நெருப்பு மாதிரி, சரியா, நெகட்டிவிட்டியை கிட்டவே விட மாட்டாங்க. அது நான் அவங்க கிட்ட கத்துக்கிட்ட ஒரு பாடம். அவங்களும் தலைவர் fan, super star Rajinikanth sir அவருடைய ஃபேன். அவங்களுடைய முதலாவது இன்ஸ்டாகிராம் போட்டோவே தலைவரோட அந்த கபாலி பட டிஷர்ட் நினைக்கிறேன், அதை போட்டுட்டு ஒரு ஸ்கூட்டர்ல உட்காந்துருப்பாங்க. அப்ப எனக்கு அவங்கள பிடிச்சது. அதுக்கப்புறம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. ஸோ நிறைய நல்ல விடயங்களை அவங்க பண்றாங்க, ஏழைகளுக்கு உதவுறது, உணவுகள் வழங்குறது அப்படின்னு. முக்கியமா மிருகங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய டாக் அடாப்ஷன், டாக்ஸுக்கு ஃபுட் கொடுக்கறது, நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க இலங்கையிலையும் சரி இந்தியாலையும் சரி. ஸோ அப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, அடாப்டிங் அப்படின்ற மாதிரி. டாக்ஸ் வந்து இங்கே இருக்கு, 4 மாசம் டாக்கு, யாராவது அடாப்ட் பண்ண விரும்புறீங்களா அப்படின்னு. ஃபாரின்ல இதெல்லாம் சகஜம். இப்போ ஏசியால இப்போ அதுவும் இந்தியா இலங்கையில இப்பதான் இப்படியான விடயங்கள் வருது. அதை Losliya மேம் போல் மில்லியன் கணக்கில் இருக்கிற ஃப்ளவர்ஸ் பண்ணுவது சிறப்பு மேம், சரிங்களா? Keep rocking Losliya ma'am. Okay, எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல, இதுதான் அவங்களோட மனசுக்கு அவங்க உச்சத்தில் இருக்காங்க. ஓகே, அடுத்தது வந்து நல்லூரில் நடந்த தரமான சம்பவம். பொய்கள் மனிதர்கள் என்னதான் சொன்னாலும் வெறுப்புகளையும் சண்டைகளையும் வன்மத்தையும் தீண்ட காசுக்கு சில கூட்டம் வேலை செய்தாலும் கடவுள் சித்தத்தை தாண்டி எதுவுமே நடக்காது, அவன் இன்றி அணுவும் அசையாது. சரியா? நல்லூர்ல நல்லூர் திருவிழா உலக மக்கள் பாக்குறவங்க, மொழி தாண்டி பாக்குறவங்க, சரியா, பாக்குறவங்க, தரிசனம் பண்றவங்க, கொண்டாடுறவங்க. அப்ப சிங்கள சகோதரர்கள், சிங்கள சகோதர மாணவர்கள், சிங்கள சகோதர சகோதரிகள், சக மொழி பேசுறவங்க வந்து அந்த புனித தலத்துக்கு கொடுக்கிற மரியாதை, அங்க இருக்கிற மக்களுக்கு கொடுக்கிற மரியாதை, அத சில நல்ல மனிதர்கள், அங்க இருக்கிற நல்ல மனிதர்கள் போடுகின்ற காணொலிகள் இப்ப பட்டி தொட்டி எல்லாம் பரவுது. இதுதான் என்னதான் காசுக்கு வேலை செய்யற கூட்டம், மத ரீதியா, இன ரீதியா, மொழி ரீதியா பழைய கதைகளை வச்சு பிரச்சனைகளை தூண்ட நினைச்சாலும், தீய சக்திகளை விதைக்க நினைச்சாலும் அந்த ஆண்டவன் சக்தி இருக்கு, இதெல்லாத்தையும் அழிச்சிடும் அப்படி என்பதற்கு நல்லூரில் நடக்கின்ற இந்த அற்புதமான கண்கொள்ளா காட்சிகள் சிறந்த உதாரணம். பல சிங்கள சகோதரர்கள் நல்லூர் தலத்துக்கு, அந்த புனித இடத்துக்கு கொடுக்கிற மரியாதை, பல மாணவர்கள் அதை பற்றி சொல்லுகின்ற ஒரு அருமையான கருத்துக்கள், இதுதான் உண்மை. இது நீங்க பாக்குறதா உண்மை. இந்த சகோதரத்துவம், இந்த அன்பு தான் உண்மை. இந்த காசுக்கு வேலை செய்யற கூட்டம் பொய்களை எலும்பு துண்டுகளை கவிட்டு சொல்லுது, சரிங்களா? அதுகளுக்கு தேவை வன்மம், பொறாம, அடிடா பிடிதான்றதான், சரிங்களா? அதுலெல்லாம் நிலைக்காது. அப்படியான விடயங்கள் எல்லாம் நாட்டுக்கும் உதவாது, வீட்டுக்கும் உதவாது. இப்படியான நல்ல விடயங்களை நல்லூர்ல நடந்த அந்த அற்புதமான காட்சியில தொடர்ந்து அப்லோட் பண்ற சகோதர சகோதரிகளுக்கு hats off. நன்றி மக்களே.